வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடா பிரதமர் மார்க் கார்னியின் முதல் பட்ஜெட், மக்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி. மூதாட்டியை கத்தியால் குத்திய பதினாறு வயது சிறுமி, அதிர்ச்சி சம்பவம். தாய் மற்றும் மகளை கொன்றுவிட்டு ஒன்பது மாதம் தலைமறைவாக இருந்த இந்திய வம்சாவளி இளைஞனுக்கு நேர்ந்த கதி. கனடாவை உலுக்கும் தட்டம்மை, ஆயிரக்கணக்கானோர் பாதிப்பு, வெளியான பகீர் உண்மைகள். ஏர் கனடா ஒப்பந்தம், ஊதிய அதிருப்தியால் நிராகரிக்கும் முடிவில் ஊழியர்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடா பிரதமர் மார்க் கார்னி மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் டேவிட் மெக்கின்டி இணைந்து போலந்து, ஜெர்மனி மற்றும் லாட்வியாவுக்கு ஒரு முக்கியமான பயணத்தை மேற்கொண்டுள்ளார். இந்த பயணத்தின் முக்கிய நோக்கம் பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினைகளை விவாதிப்பதாகும். அவர்களின் பயணத்தின் ஒரு பகுதியாக போலந்து மற்றும் லாட்வியாவில் உள்ள கனேடிய ஆயுதப்படை வீரர்களையும் அவர்கள் சந்திக்க உள்ளனர். இந்த பயணத்தின் முக்கிய முன்னுரிமைகளாக உக்ரைனில் ஒரு போர் நிறுத்தத்தை அடைவதற்கும் அதை பாதுகாப்பதற்கும் உதவுவதற்கான வழிகளை கண்டறிவதை கார்னி நோக்கமாக கொண்டுள்ளார். மேலும் அமெரிக்காவின் வரிகளுக்கு பதிலளிக்கும் விதமாக தங்கள் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் வர்த்தக முறைகளை பல்வகைப்படுத்துவதற்கும் உள்ள வழிகள் குறித்து தலைவர்கள் விவாதிக்க உள்ளனர். மேலும் போலந்துடன் எரிசக்தி மற்றும் பாதுகாப்பு தொடர்பான ஒரு மூலோபாய கூட்டாண்மையில் கார்னி கையெழுத்திடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெர்மனியில் முக்கிய கனிமங்களை மையமாக கொண்டு வணிக தலைவர்களை கார்னி சந்திக்க உள்ளார். இந்த பயணம் முந்தைய உச்சி மாநாடுகளின் அடிப்படையில் கனடாவையும் ஐரோப்பாவையும் நெருக்கமாக கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மார்க் கார்னியின் தலைமையிலான புதிய அரசாங்கத்தின் முதல் பட்ஜெட் வருகிற அக்டோபர் மாதம் தாக்கல் செய்யப்படும் என்று நிதியமைச்சர் சாம்பெயின் அறிவித்துள்ளார். அமெரிக்காவின் வர்த்தக கொள்கைகள் மற்றும் உலக பொருளாதார நிச்சயமற்ற தன்மைக்கு மத்தியில் கனடாவின் வளர்ச்சிக்கான ஒரு லட்சிய திட்டமாக இந்த பட்ஜெட் அமையும் என்று அவர் குறிப்பிட்டார். வரவிருக்கும் பட்ஜெட்டில் நிதி ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்றும் அமைச்சர் சாம்பெயின் தெரிவித்தார். அடுத்த மூன்று ஆண்டுகளில் இருபத்தி ஐந்து பில்லியன் டாலர் சேமிப்பை எட்டுவதற்கு அரசாங்கம் இலக்கு நிர்ணயித்துள்ளது. இந்த இலக்கை அடைவதற்காக அனைத்து அமைச்சரவை அமைச்சர்களும் தங்களது அன்றாட செயல்பாட்டு செலவினங்களை குறைப்பதற்கான திட்டங்களை ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கம் இருபத்தி ஏழு நிதியாண்டில் ஏழு புள்ளி ஐந்து வீதமும், இருபத்தி ஏழு தொடக்கம் இருபத்தி எட்டில் பத்து வீதமும் மற்றும் இருபத்தி எட்டு தொடக்கம் இருபத்தி ஒன்பதில் பதினைந்து வீத சேமிப்பை எட்டுவதற்கு இலக்குகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. இந்த செலவின மறு ஆய்வு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள் செயல்பாட்டு செலவினங்களை சமநிலைப்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் தேர்தல் வாக்குறுதியை அடைய உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் பாதுகாப்புக்காக கூடுதல் ஒன்பது புள்ளி மூன்று பில்லியன் டாலர் ஒதுக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் ஆட்குறைப்பு மூலம் பொதுச்சேவையின் அளவை குறைப்பதற்கு பதிலாக இயற்கையாக ஓய்வு பெறுவோர் மற்றும் பதவிக்காலம் முடிவடைவோர் மூலம் அளவை குறைக்க திட்டமிட்டுள்ளது. இது பொது சேவையை குறைக்க மாட்டோம், ஆனால் அதன் அளவை கட்டுப்படுத்துவோம் என்று பிரதமர் கார்னியின் தேர்தல் பிரச்சார வாக்குறுதிக்கு ஏற்ப அமைந்துள்ளது. புதிய அரசாங்கத்தின் எந்த நடவடிக்கைகள் மற்றும் செலவினங்கள் குறித்து கன்சர்வேட்டிவ் கட்சித் தலைவர் பியர் பொலிவ்ரே விமர்சித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கார்னியின் முதல் பட்ஜெட் குறித்து தற்போது பொதுமக்கள் ஆவலாக காத்திருக்கின்றனர்.
ஸ்கார்பரோவில் எண்பது வயது மதிக்கத்தக்க மூதாட்டியொருவர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஷெப்பர்ட் அவென்யூ ஈஸ்ட் மற்றும் மெகோவன் ரோட் பகுதியில் இந்த கொடூர தாக்குதல் நடந்துள்ளது. இது தொடர்பாக பதினாறு வயது சிறுமியொருவரை டொரண்டோ காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். படுகாயமடைந்த மூதாட்டி கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். தாக்குதல் நடத்திய சிறுமியும் பாதிக்கப்பட்ட மூதாட்டியும் முன்பே ஒருவருக்கொருவர் அறிமுகமானவர்கள் என்று காவல்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சிறுமி மீது கொடூரமான தாக்குதல் மற்றும் ஆயுதத்தால் தாக்கியமை ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர் சனிக்கிழமை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து மேலதிக தகவல் தெரிந்தவர்கள் காவல்துறையை அணுகுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். ஸ்கார்பரோ பகுதியில் இன்று அதிகாலை நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இரண்டு உணவகங்கள் சேதமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எக்லிண்டன் அவென்யூ ஈஸ்ட் மற்றும் சினோட் வீதி பகுதியில் அதிகாலை மூன்று மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் இரண்டு உணவகங்களின் ஜன்னல்களில் துப்பாக்கிச் சூட்டு காயங்கள் இருப்பதை கண்டறிந்தனர். இந்த சம்பவத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் குறித்து டொரண்டோ போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவம் தொடர்பில் தகவல் தெரிந்தவர்கள் நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற இலக்கத்தில் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கனடாவின் மனிடோபா மாகாணத்தில் உள்ள ஆல்டோனா பகுதியில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி நடந்த மோசமான கார் விபத்தில் தாய் மற்றும் மகள் உயிரிழந்த சம்பவத்தில் தேடப்பட்டு வந்த இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த இளைஞர் ஒன்பது மாதங்களுக்கு பிறகு டொரண்டோவில் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நவ்ஜீத் சிங் என்ற இந்திய வம்சாவளி இளைஞர் தனது ட்ரக் வண்டியை சிவப்பு விளக்கை மதிக்காமல் வேகமாக செலுத்திய போது மற்றொரு கார் மீது மோதி விபத்துக்குள்ளானார். இந்த விபத்தில் காரில் பயணம் செய்த தாயார் சம்பவ இடத்திலே உயிரிழந்ததாகவும் அவரது எட்டு வயது மகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையிலும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டது. விபத்தை தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நவ்ஜீத் சிங் அதிகாரிடமிருந்து தப்பித்து தலைமறைவானார். இதனைத் தொடர்ந்து அவருக்கு எதிராக கனடா தழுவிய கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் ஒன்பது மாதங்கள் தலைமறைவாக இருந்த அந்த நபர் எத்தியோப்பியன் ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் டொரண்டோவில் உள்ள பியர்சன் சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்தபோது காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ள அவர் விசாரணைக்காக மனிடோபாவுக்கு மாற்றப்படுவார் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கனடாவின் அல்பர்டா மாகாணம் வட அமெரிக்காவின் மிக மோசமான தட்டம்மை பரவலை சந்தித்து வருகிறது. உறுதிப்படுத்தப்பட்ட நோயாளிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி இருநூற்றி தொன்னூறை தாண்டியுள்ளது. புதிதாக வெளியிடப்பட்ட அரசாங்க ஆவணங்கள் இந்த பரவல் எப்படி தொடங்கியது என்ற அதிர்ச்சி தகவலை வெளிப்படுத்தியுள்ளன. வெளிநாட்டு பயணிகள், ஒரு முதல் குடிமக்கள் சமூகம் மற்றும் மெனனைட் ஸ்கூல் ஆகியவற்றில் தொடங்கிய சிறிய அளவிலான தொற்று அதிவேகமாக பரவியுள்ளது. ஒன்டாரியோவில் நடந்த ஒரு திருமணம் மற்றும் கென்யா, மெக்சிகோ போன்ற நாடுகளில் இருந்து வந்த பயணிகளும் பரவலுக்கு காரணமாக இருந்துள்ளனர். மாகாணத்தின் முன்னாள் தலைமை மருத்துவ அதிகாரி மார்க் ஜோப் தலைமையின் முழுமையான தோல்வியே இதற்கு காரணம் என கடுமையாக சாடியுள்ளார். நோய் பரவலின் ஆரம்ப மாதங்களில் அரசாங்கம் பொதுமக்களுக்கு தகவல்களை மறைத்ததாகவும் விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் தாமதமாகவே தொடங்கப்பட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. ஒரு பள்ளியில் வெறும் இருபத்தி மூன்று வீதம் மட்டுமே தடுப்பூசி போடப்பட்டிருந்தது போன்ற குறைந்த தடுப்பூசி விகிதமும் பெற்றோர்கள் சுகாதார விதிமுறைகளை பின்பற்ற மறுத்ததும் பரவல் தீவிரமடைய முக்கிய காரணங்களாக இருந்ததாக கூறப்படுகிறது. தற்போது மூன்று வாரங்களாக நோயாளிகளின் எண்ணிக்கை படிப்படியாக குறைந்து வருவதாகவும் இது தங்களுக்கு ஊக்கமளிப்பதாகவும் மாகாண செய்தி தொடர்பாளர் மெக்கி தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவில் நிறைவுற்ற கொழுப்பு, சர்க்கரை அல்லது சோடியம் அதிகமுள்ள உணவுகளை நுகர்வோர் விரிவாக அடையாளம் காண உதவும் வகையில் உணவுப் பொட்டலங்களின் முன்புறம் ஊட்டச்சத்து லேபிள்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த லேபிள்கள் ஊட்டச்சத்து தகவலை எளிதில் அணுகக்கூடியதாகவும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடியதாகவும் மாற்றுவதற்காக ஒரு பூத கண்ணாடி சின்னத்தை கொண்டுள்ளது. உளவியல் நிபுணர் கிளெமென்ஸ் டெஷார்டன்ஸ் இது மக்களை ஆரோக்கியமான தேர்வுகளை செய்ய ஊக்குவிக்கும் மற்றும் தயாரிப்பு ஒப்பீடுகளை எளிதாக்கும் என்று நம்புகின்றார். ஹெல்த் கனடா இந்த விதிமுறைகளை ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அறிமுகப்படுத்தியது. இது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முழுமையாக நடைமுறைக்கு வரும் என்றும் கூறப்படுகிறது. கியூபெக்கில் உள்ள மளிகை பொருட்களில் அறுபது வீதம் இந்த மூன்று ஊட்டச்சத்துக்களும் அதிகமாக இருப்பதாக ஒரு ஆய்வு கண்டறிந்துள்ளது. புதிய பழங்கள், காய்கறிகள், பால் மற்றும் முட்டை போன்ற சில உணவுகளுக்கு அவற்றின் சுகாதார நலன்கள் காரணமாக விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய சின்னம் ஏற்கனவே உள்ள ஊட்டச்சத்து உண்மைகள் அட்டவணையை நிறைவு செய்கிறது. இது நுகர்வோர் மேலும் தகவல் அறிந்த முடிவுகளை எடுக்க அனுமதிக்கிறது. இந்த ஊட்டச்சத்துக்களை அதிக அளவில் உட்கொள்வது பல்வேறுபட்ட நாட்பட்ட நோய்களுடன் தொடர்புடையது என்று டிஸ்ஜார்டன்ஸ் குறிப்பிடுகின்றார். மற்ற நாடுகளில் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்டு வரும் இந்த முயற்சி ஆரோக்கியமான மக்கள் தொகைக்கு வழிவகுக்கும் என்றும் அவர் நம்புகின்றார். இந்த புதிய சின்னம் பொட்டலத்தின் பின்புறத்தில் உள்ள ஊட்டச்சத்து உண்மைகள் அட்டவணையில் பட்டியலிடப்பட்டுள்ள பன்னிரண்டு ஊட்டச்சத்துக்களுக்கு பதிலாக மூன்று ஊட்டச்சத்துக்களை மட்டுமே முன்னிலைப்படுத்துவதால் புரிந்து கொள்வது எளிது. நிறைவுற்ற கொழுப்புகளுக்கு சொசேஜஸ், பீட்சா மற்றும் குக்கீஸ் போன்ற உணவுகளில் இந்த சின்னம் இடம்பெற வாய்ப்புள்ளது. மேலும் சர்க்கரைகளுக்கு குக்கீஸ், பிளேவர்ட் மில்க், தாவர அடிப்படையிலான பானங்கள் மற்றும் க்ரோலபாஸ் போன்றவற்றில் இடம்பெற வாய்ப்புள்ளது. சோடியத்துக்கு பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகள், உடனடியாக பரிமாறக்கூடிய சூப்கள் மற்றும் பீட்சாக்கள் ஆகியவற்றில் காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே மக்கள் இது குறித்து விழிப்புணர்வுடன் இருக்குமாறும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஏர் கனடாவின் புதிய தொழிலாளர் ஒப்பந்தம் விமான பணிப்பெண்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. ஊதியம் போதுமானதாக இல்லை என்று கூறி இந்த ஒப்பந்தத்தை வாக்கெடுப்பில் நிராகரிக்க அவர்கள் தயாராகி வருவதால் நிறுவனத்தில் மீண்டும் சிக்கல் எழுந்துள்ளது. சமீபத்தில் ஒரு பெரிய வேலைநிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த இந்த ஒப்பந்தம் ஆரம்ப நிலை ஊழியர்களுக்கு வாழ தகுந்த ஊதியத்தை வழங்கவில்லை என்றும் விமான தாமதம் போன்ற தரைப்பணி நேரங்களுக்கு முழுமையான சம்பளம் இல்லை என்றும் ஊழியர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த ஒப்பந்த விவரங்களை கேட்டறிந்த சிலர் கூட்டங்களில் கண்ணீர் விட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆகஸ்ட் இருபத்தி ஏழு முதல் செப்டம்பர் ஆறு வரை இதற்கான வாக்கெடுப்பு நடைபெறுகிறது. ஒருவேளை ஒப்பந்தம் நிராகரிக்கப்பட்டால் ஊதிய பிரச்சினை மட்டும் நடுவர் மன்றத்துக்கு செல்லும். ஆனால் ஊழியர்கள் மீண்டும் சட்டபூர்வமாக வேலைநிறுத்தம் செய்ய முடியாது. இந்த பிரச்சினை காரணமாக ஏர் கனடா நிறுவனம் தனது நிதி வழிகாட்டுதலை திரும்ப பெற்றுள்ளது. மேலும் மூடிஸ் கடன் மதிப்பீட்டு நிறுவனம் நிறுவனத்தின் மதிப்பீட்டை குறைத்துள்ளது. நான்கு நாட்கள் நீடித்த வேலை நிறுத்தத்தால் சுமார் அரை மில்லியன் பயணிகள் பாதிக்கப்பட்டனர். அரசாங்கத்தின் முயற்சிகளை மீறி ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டதால் ஏர் கனடா மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. முன்னதாக ஏர் கனடா நிறுவனத்திடம் நேரடியாக டிக்கெட் முன்பதிவு செய்த பயணிகளுக்கு மட்டுமே இழப்பீடு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது பயண முகவர்கள் மூலமாகவும் ஏரோப்ளேன் மூலமாகவும் ஏர் கனடா அல்லது ஏர் கனடா ரூட் விமானங்களில் டிக்கெட் முன்பதிவு செய்த பயணிகளுக்கும் இந்த இழப்பீட்டுக்கு தகுதியானவர்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு ஏர் கனடா நிறுவனத்தால் மாற்று விமான ஏற்பாடுகளை செய்து தர முடியாத பட்சத்தில் அவர்கள் தாங்களாகவே செய்து கொண்ட மாற்று பயண ஏற்பாடுகளுக்கான செலவுகள் திருப்பித் தரப்படும். அத்துடன் ஹோட்டல் தங்குமிடம், உணவு மற்றும் இதர தொடர்புடைய நியாயமான செலவுகளையும் இந்த இழப்பீடு உள்ளடக்கும். இருப்பினும் ஒரு விதிவிலக்கு உள்ளது. ஏர் கனடா விமானத்துக்கான டிக்கெட்டை மற்றொரு விமான நிறுவனம் மூலம் முன்பதிவு செய்த பயணிகள் முதலில் அந்த நிறுவனத்திடமே இழப்பீட்டை கோர வேண்டும். அதன் பிறகு மாற்று பயணத்துக்கான செலவு வித்தியாசத்தை ஏர் கனடா நிறுவனம் ஈடு செய்யும். விமான பணிப்பெண்களின் மூன்று நாள் வேலை நிறுத்தமே இந்த விமான ரத்துகளுக்கு காரணம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது ஏர் கனடா நிறுவனத்தின் செயல்பாடுகள் கிட்டத்தட்ட முழு திறனுக்கு திரும்பியுள்ளன. மேலும் தொன்னூற்றி ஒன்பது வீதமான விமானங்கள் புறப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவுக்கு பயணம் செய்பவர்களின் மின்னணு சாதனங்களை சோதனைக்குட்படுத்தும் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக புதிய தரவுகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்பு அமைப்பானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஏப்ரல் முதல் ஜூலை வரையிலான காலப்பகுதியில் பதினான்காயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஒன்பது மின்னணு சாதனங்களை சோதனையிட்டது. இது முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது குறிப்பிடத்தக்க அதிகரிப்பாகும். இது சர்வதேச பயணிகளிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சோதனைகள் இரண்டு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஒன்று சாதனத்தை நேரடியாக கையில் வைத்து மேற்கொள்ளப்படும் சாதாரண சோதனை, மற்றொன்று மேம்பட்ட சோதனை எனப்படும் வகையாகும். இதில் வெளிப்புற உபகரணங்களை பயன்படுத்தி சாதனத்தின் உள்ளடக்கங்களை நகலெடுத்து ஆய்வு செய்யப்படுகிறது. பயங்கரவாதம், குழந்தைகள் சுரண்டல் மற்றும் சட்டவிரோத குடியேற்றம் உள்ளிட்ட குற்றச்செயல்களை கண்டறியவே இந்த சோதனைகள் நடத்தப்படுவதாக அமெரிக்க சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்பு அமைப்பு கூறுகிறது. இந்த அதிகரித்த சோதனை நடவடிக்கைகள் பயணிகளிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. கனடா தனது பயண ஆலோசனையை புதுப்பித்துள்ளதுடன் அமெரிக்காவுக்கு செல்லும் தனது நாட்டு பிரஜைகள் சாதன சோதனைகளை எதிர்பார்க்க வேண்டும் என்றும் எச்சரித்துள்ளது. மேலும் அரசியல் ரீதியான கருத்துகளும் நுழைவு மறுப்புக்கு ஒரு காரணமாக அமையக்கூடும் என்ற அச்சமும் பயணிகளிடையே எழுந்துள்ளது. கடவுச்சொல் உட்பட சாதனங்களை ஒப்படைப்பது பயணிகளின் சட்ட ரீதியான கடமையாகும். அவ்வாறு செய்ய மறுத்தால் சாதனம் பறிமுதல் செய்யப்படலாம் என்பதுடன் இது அமெரிக்காவுக்கு நுழையும் முடிவையும் பாதிக்கக்கூடும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.